கங்குவாவை செஞ்சவங்களை செஞ்சு விட்டுருப்பேன். இனிமே செய்ய தான் போறேன், நான் சாக தான் போறேன். அதுக்கு முன்னாடி சிறப்பான தரமான சம்பவத்தெல்லாம் செய்யத்தான் போறேன். கொலை பண்ணிவிடுவேன். அன்று வந்து எம்ஜிஆர் நடித்த சர்வாதிகாரி, ஓகேவா? உச்சப்பட்ட எம்ஜிஆர் நடிச்சது சர்வாதிகாரி, நம்ம சூர்யா அண்ணன் நடிச்சது ரெட்ரோ. அதுவும் குறுகிய காலத்துல உச்ச உச்ச உச்சக்கட்ட ஒரு கோழை தான் சர்வாதிகாரி. அந்த சர்வாதிகாரியை ஒழிக்கிறாரு. கிருஷ்ணன் பிறந்த மாதிரி ஒன்பதாவது அவதாரம் எடுத்து பாரியா வர்ற மாதிரி அந்த அவதாரம் ஆரம்பிச்சு லாஸ்டா வந்து கொன்னு குவிக்கிறாரு. அதாவது அதர்மம் தலைவிரித்து ஆடும் போது தர்மத்தின் மூலியமா ஒரு புள்ள பிறந்து படத்தை அந்த அதாவது அந்த சர்வாதிகாரி தானே கொன்னுக்கிறான். அதுதான் கதை. அதான் குறுகிய காலத்துல வந்திருக்கிற ரெட்ரோ. எம்ஜிஆருக்கு சர்வாதிகாரி, சூர்யா அண்ணனுக்கு ரெட்ரோ. சூப்பர். இசையும் சூப்பரா இருக்கு, டான்ஸு சூப்பரா இருக்கு, அண்ணனோட ஆக்டிங் சூப்பரா இருக்கு. சிரிக்காம வாழ்றாரு, கடைசியா சிரிக்க வச்சு அனுப்புறாரு.
செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் லேகா இருக்குன்றாங்க எல்லாருமே.
செகண்ட் ஹாப் தான்டா சூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் சாப்பு வந்து சூப்பருடா, செகண்ட் சாப்பு தான்டா கதையே புரியுது. இந்த கதை எந்த கதையும் திருடப்படவில்லை, யாரையும் கொலை பண்ணவில்லை, அதாவது வனவிலங்கு மற்றவங்களை எல்லாம் துன்புறுத்தவில்லைன்னு சொல்ற மாதிரி இந்த கதையை நாங்க எங்கேயும் எடுக்கல. பொதுவாகவே கார்த்திக் சுப்புராஜ் எல்லாத்தையுமே வாழ்த்தக்கூடிய ஒரு தங்க குணம் படைத்தவர், ஓகேவா? சூப்பர் ஸ்டாரால வாழ்த்து பெற்றவர். அவர் வந்து எந்த கதையும் திருடாம சூப்பரா பண்ணியிருக்கிறாரு, நல்லா பண்ணியிருக்கிறாரு. நீங்க எல்லாம் ஃபுல்லா எல்லா எல்லாத்தையும் கேளுங்க.
குடும்பமோட பார்க்கலாமாக்கா?
என்னது?
ஃபேமிலியா பார்க்கலாமா?
கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம். எங்கேயுமே ஹிப்பு தெரியாது, லிப்பு தெரியாது, எல்லாத்தையும் நம்ம பூஜா பாப்பா வந்து அதை பார்த்தோன்னே எனக்கு பரம பிதா பிதா தான் பாட்டு ஒண்ணுச்சு.
பூஜா பாப்பா அதுக்கு தானே ஃபேமஸ்.
ஆனா அந்த பரம பிதாவை பார்க்கவே முடியல, ஓகேவா? அப்படி ஆயிரத்தி இரு ஆய ஆமா, ஒரு சாதாரண எங்க தூத்துக்குடிக்கார பொண்ணா, தெக்கத்தி பொண்ணா எங்க மனசுல வந்து நின்று இருக்குது.
பூஜா பாப்பா நல்லா நடிச்சிருக்காங்களா?
தெலுங்குல அந்த படம் அந்த பக்கம் அதை ஓட்டிக்கும். இது தெலுங்குலயும் ரிலீஸ் ஆயிருக்குல்ல இன்னைக்கு, ஓகேவா? தெலுங்குல பூஜா பார்த்துக்கும், தமிழ்ல சூர்யா சார் பார்த்துக்குவாரு, ஓகேவா? அதான்ப்பா உச்ச பச்சை, அதாவது உச்சக்கட்ட கோழைகள் தாண்டா சர்வாதிகாரி. அந்த சர்வாதிகாரியை களை எடுக்க பிறந்த கிருஷ்ண பரமாத்மா தான் பாரியா நடிச்ச நம்ம சூர்யா அண்ணன். இதுக்கு மேல வேற என்ன அவனுக்கு கதையை கேட்க போறியா? படம் சிங்கத்தை, டேய் சிங்கத்தை போட்டால பார்த்திருப்பீங்க, வெறும் கம்பீரமா நட காட்டுல நடந்து பார்த்திருப்பீங்க.
ஆனா இன்னைக்கு தியேட்டர்ல வெறித்தனமா வேட்டையாடி சர்வாதிகாரிய ஒழிச்ச, அதர்மத்தை ஒழிச்ச ஒரு தர்மவாதா இதுல இந்த சிங்கத்தை பார்க்கலாம். இன்னும் இனிமேல் தர்மம் சிங்கம். ஓகே, இது சிங்கம் டான்ஸ் மாதிரி அப்படி சூப்பரா இருக்குது படம். Super super super. Okay,
கனிமா சாங்க்கு வைப் பண்ணீங்களா? கனிமா சாங்க்கு வைப் பண்ணீங்களா?
super vibe தான். எந்த என்னது, நான் வந்து நான் நான் வந்து எயிட்டி கிட்ஸுடா, ஓகேவா?
நீங்க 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 வைப் பண்ணீங்களா?
எனக்கு ஓரளவுக்கு தான் இருக்கும். டூ கே கிட்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. படமே பார்க்கல. எப்படி விஜய் அண்ணனுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குமோ, அஜித் அண்ணனுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குமோ, எல்லா படத்தையுமே சாரி எல்லா பாட்டையுமே உள்ள வச்சு அண்ணனோட எல்லா பாட்டையுமே அவரோட ரசிகர்கள் மனப்பாடமாக பாடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டு, ஓகேவா, அந்த அளவுக்கு மக்களை வந்து கவனிச்சிருக்கிறாரு. நல்ல குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுல அவர் சிறந்தவர். அதே மாதிரி அவருக்கு tamil cinema ல மிகப்பெரிய ஒரு கேரியர் அவருக்கு எப்பயுமே இருக்கும். நம்ம தமிழ்நாட்டோட மொத்த சிங்கமும் சேர்த்து ஒத்த சிங்கமா சூர்யா அண்ணன் ரெட்ரோ பண்ணியிருக்காரு. குறுகிய காலத்துல ஒரு ஒரு அதர்மத்தை ஒழிச்சிருக்கிறாரு. அதான் கதை. உச்சக்கட்ட கோழைங்க தான் சர்வாதிகாரி. ஒரு சர்வாதிகாரியோட ஒரு தீவுல ஒன்பதாவது அவதாரமா எடுக்கிற கிருஷ்ண பரமாத்மாவா பாரியா இந்த கதாபாத்திரத்தை எடுத்து அனாதையா வளர்ந்து மறுபடியும் அந்த தீவுல இருக்கிற மக்களை வந்து குறுகிய காலத்துல காப்பா காப்பாத்துறாரு. அதுதான் ரெட்ரோ. எம்ஜிஆருக்கு அன்று சர்வாதிகாரி, இன்று ரெட்ரோ சூர்யாண்டனுக்கு. ஓகேவா? படம் சூப்பரா இருக்கு. யாரோட அதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்க தயவு செய்து இப்போ அதாவது வீடியோவை எடுத்துட்டு போயிடுங்க. அப்புறம் நான் வந்து வேறமா தரமா கேள்வி கேட்பேன். ஏன்னா அப்படி தரமா சிறப்பா பண்ணி வச்சிருக்கிறாரு. நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு இன்னைக்குள்ள லேகுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காரு. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நூ அறுபது அறுபது வரைக்கும் மக்களை வந்து நடுங்கி வச்சிட்டு இருக்கிற ஒரு சைத்தானா வந்து நாசர் சார் நடிச்சிருக்கிறாரு. ஓகேவா? கேரக்டருக்கு சொல்றேன், ஏன்னா என் சங்க தலைவர் தப்பா நினைச்சுக்க போறாரு. ஏன்னா அவரை வந்து களை எடுக்கிற கடைசியா வந்து கொன்னு எடுக்கிற ஒரு கிருஷ்ண பரமாத்மாவா நம்ம கிருஷ்ணா சார், அதாவது நம்ம சூர்யா சார் வந்து நடிச்சிருக்காரு. உண்மையாலுமே அவர் பாரி தான். இந்த படத்துல கூட பேர் பாரின்னு வச்சிருக்காங்க. மக்களை அதாவது இல்லாத குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுலயும் அவர் பாரி தான். ஓகேவா? இன்னைக்கு கூட ஒரு பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டு எல்லாம் எனக்கு கூட டிக்கெட் அவர் தான் கொடுத்துருக்காரு. அந்த தெய்வ பாரி தான் கொடுத்துருக்கு.
அக்கா இந்த படத்தை பத்தி அக்கா அக்கா கேளுக்கா, அக்கா இந்த படத்தை பத்தி நெகட்டிவ் கமெண்ட் சொல்றாங்களா மக்கள், ஆடியன்ஸ், அவங்களுக்கு என்னக்கா சொல்ல போறீங்க?
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. அட போடா, எங்க அண்ணன் எனக்கு டிக்கெட் கொடுத்தான் மீதி. ஓகே, ஆ அது அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, பிறப்பால் மிருகத்துக்கு பிறந்தவங்களா இருப்பாங்க. ஓகேவா? tamil cinema வை அழித்து விட்டு நீங்கள் வேறு எவனோடு ஓட போகிறீர்கள்? ஓகேவா? வேறு யாரோட ஓட போகிறீர்கள்? நீங்க எத்தனை பேருக்கு பிறந்திருப்பீங்க? ஓகே, தரமான கேள்வி, சிறப்பான கேள்வி. இந்த படத்தையும் எவனா குறை சொன்னீங்கன்னா வந்து உதப்பேன் அக்கா ஸ்டைல்ல. ஓகே, உதைக்கிறப்ப தான் தெரியும் நான் கேப்டனா இல்லையான்னு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அக்கா சூர்யா சாரோட லுக்
அப்படி தமிழுக்கு, tamil நடிகர்களுக்கு அவ்வளவு பேரையும் அந்த கண்ணாடி எடுத்துட்டு பார்த்தேன். அத்தனை பேரும் என் tamil ஆர்டிஸ்ட் தான். அந்த ஒரு சிறந்த குணத்துக்கு இந்த படம் கண்டிப்பா அவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்து, ஏன்னா அவர் தான் அதில் ப்ரொடியூசர் ஜோதிகாக்காவும் சூரிய சார் சூர்யா சார் தான் இங்க எடுத்திருக்காங்க. அவங்க நீங்க என்ன சொன்னாலும் அவங்க கிட்ட இருக்கிற காசை கடைசி வரைக்கும் படம் எடுத்தே தான் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பா இந்த படத்துல எந்த லாகும் கிடையாது. நான் தெரியாம கங்குவாவுக்கு கமலாவுக்கு போயிட்டேன்டா ஒக்கால ஒளி. நான் அன்னைக்கு இன்னைக்கு இங்க சா ரோகிணிக்கு வந்திருந்தேன். கங்குவாவை செஞ்சவங்களை செஞ்சு விட்டுருப்பேன். இனிமே செய்ய தான் போறேன். நான் சாக தான் போறேன். அதுக்கு முன்னாடி சிறப்பான தரமான சம்பவத்தெல்லாம் செய்யத்தான் போறேன். போடு.
அழகா சொல்லுங்க.